Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தயிர் சிக்கன் கிரேவி. நல்ல க்ரீமியான நல்ல ஸ்பைசியான இந்த கிரேவியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் அதில் கமெண்ட்ஸும் பண்ணுறதில்ல, லைக்ஸும் பண்ணுறதில்ல. இதில் என்ன நிறை குறை இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் சரி பண்ணிக்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் எழுநூற்றி ஐம்பது கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி சிக்கன் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூடவே கால் கப்பு புளிக்காத தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பரட்டி நல்ல ஒரு ஒரு மணி நேரம் இல்லாட்டி ரெண்டு மணி நேரம் கூட அப்படியே ஊற வச்சுக்கலாம். நல்லா உரிச்சுனா நல்லாவே இருக்கும். இது ஒரு பக்கம் ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு ஒரு பச்சை ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ரெண்டு துண்டு சுருள்பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன மராட்டி மொக்கு, ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி வறுத்து விட்டுருவோம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு பன்னெண்டு சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலர் மாதிரி வர்ற வரைக்கும் இதை அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே நான்வெஜ் டிஷ்ஷு எது பண்ணாலுமே அதுக்கு இந்த மசாலா இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி பண்ணும்போது டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக கெட்டியாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே அரை கப்பு திரும்பவும் புளிக்காத தயிர் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணி இலையை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் ஒரு கப்பு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டு சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கலர் மாதிரி வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் என்னடா நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறாங்களே நினச்சிக்காதீங்க. இது வந்து பேலன்ஸ்டான ஒரு ஃப்ளேவராக தான் இருக்குது. அந்த இஞ்சி பூண்டு வாசனை எங்கேயுமே டாமினேட் பண்ணல, நல்லாவே இருக்குது. அதனால நீங்கள் தைரியமாக கலந்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா கலந்தாச்சு. ஒரு பத்து இலை போல் புதினா இலை சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். இது புதினா இலை அதிகமாக சேர்க்க வேண்டாம், அதனோட லைட்டான ஃப்ளேவர் இருந்தால் போதும். இப்போ ஒரு கப்பு தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியை பார்த்து மெலிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். மெலிசாக கட் பண்ணி சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நல்லா குழையவும் வதங்கி வரும். மறக்காமல் மேலே இந்த தோலெல்லாம் கூட நீங்கள் சீவி எடுத்துகிட்டு தக்காளியை சேர்க்கும்போது நல்ல ஒரு ஜாம் மாதிரி நல்லா குழஞ்சி வரும். இதை பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கி வந்தாச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். நான் இந்த சிக்கனை ஒரு குட்டி பவுலில் மாற்றி பாதி நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால் அது அப்படியே கெட்டியாகிடுச்சு. நல்லா ஊறி வந்திருக்கு சிக்கன். இதில் நாம் இந்த லெமன் ஜூஸ் அப்புறம் இந்த தயிர் சேர்த்துருக்கிறதால அந்த சிக்கனோட வாசனை துளி கூட இல்லை. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, திரும்பவும் உப்பு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்து நல்லா கலந்து பரட்டி விட்டுக்கலாம். தயிர் இதில் நம்ம நிறைய சேர்க்கறதால இந்த சிக்கன் பார்த்திங்கனாக்கா சூப்பராக வெந்து வந்துடுது. ரெண்டாவது இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த சிக்கன் போன்லெஸ் சிக்கன், அதனால் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடுச்சு. இப்போ நல்லா கலந்து சிக்கன் பாருங்கள், நல்லா நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா அடிக்கான ஒரு முறை கலந்துட்டு இது பாருங்கள், அப்படியே லட்டு லட்டாக வெந்து வந்திருக்கு சிக்கன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்து அந்த மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் போல் தண்ணியை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். இது ரொம்ப குழம்பு பதமாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும், ஒரு கிரேவி பதத்துலேயே இருக்கட்டும். அப்போ தான் அதனோட அந்த மசாலாலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு அப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். அந்த பாருங்கள், நல்லா கொதித்து நல்லாவே கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம கிள்ளி வச்சுருக்க அந்த கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து நல்லா திரும்பவும் அடிக்கான கலந்து இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான தயிர் சிக்கன் கிரேவி எவ்வளோ பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு.
எப்போவுமே நம்ம ஒரு டிஷ்ஷை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்மளை அட்ராக்ட் பண்ணுறது அதனோட கலரு, அதுக்கப்புறமா அதனோட வாசனை, அதுக்கப்புறமா அந்த டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதை பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. பழக்கமாக சொல்கிறது தான், இந்த சிக்கன் கிரேவி சூடான சாதத்து கூட சொல்லவே தேவையில்லை. அதுவும் சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, அதுக்கப்புறம் இந்த பூரி, ரோட்டி, கார்லிக் நான், பட்டர் நான், ஃபுல்கா, இப்படி எல்லாத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் இந்த ப்ளைன் ரைஸ், இந்த jeera rice, ghee rice, veg pulao, veg biryani, இந்த மாதிரி மைல்டாக இருக்கிற இந்த ரைஸ் எல்லாத்துக்குமே, மைல்டான இந்த ஸ்பைசஸ் சேர்த்துருக்க ரைஸ் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த சூப்பரான க்ரீமியான ரொம்பவே குயிக்காக பண்ணக்கூடிய தயிர் சிக்கன் கிரேவியை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படி இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.